விடிய காலையில் நாலு மணி, நாங்கள் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். சாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. சூடத்தில் வச்சிரு, ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. பொங்க வைக்கிறதுக்கு என்னுடைய மனைவியும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து பொங்க வைக்க போகிறாங்க. இது எங்க சபரிமலை ஐயப்பனுக்கு நாங்க வைக்கிற பொங்க. இனிய பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்களோட. எல்லாருக்கெல்லாம் பொங்கல் வரப்போகுது. அதுவும் எங்க பொங்கலை பாருங்க, பொங்கி வரையும் பொங்கிருச்சா? ஓம் சுவாமியே சரணமையப்பா. பொங்கலோ பொங்கல் சொல்லு சன்னியா, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அவ்வளவுதான். இப்ப எங்க பொங்கல் அருமையா பொங்கி இருக்குது. புலி வாகனம் நின்னுட்டு இருக்கான் பாருங்க, அருமையா நின்னுட்டு இருக்கான் புலி வாகனன். இப்ப பொங்க வச்சுட்டு இருக்காங்க. இப்ப மணி என்ன, நாலே ஆச்சு. நான் கரெக்டா நாலு இருபதாவது, நாலரை மணி கணக்கு நாலு இருபதாவது பிரம்ம முகூர்த்தத்துல எங்க சபரிமலை ஐயப்பனுக்கு, அது நான் கும்பிடுற என் உயிருக்கு மேலான சபரிமலை ஐயப்பன் என்னை எழுப்பிவிட்டு பொங்க வச்சாரா, எடுத்துட்டு வந்து எனக்கு பாடடான்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நான் பொங்கல் வச்சு இது பண்ணோம். திடீர் பிளான் திடீர்னு நடந்தது. நல்லபடியா பொங்கல் வச்சுட்டோம். பாருங்க பாருங்க பாருங்க, சனியா பாரு, உட்காந்து உட்காந்துங்க. என்னுடைய மனைவி, ஹாட் மனைவி, என் உயிர் அம்மா. எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி பொங்கல். நாங்க பிரம்ம முகூர்த்தத்துல ஆறு மணிக்கெல்லாம் நாங்க சாமி கும்பிட்டுட்டோம், பொங்கலும் வச்சுட்டோம். பாருங்க, எங்க அண்ணன், எங்க என் தம்பி இப்ப வாக்கிங் போயிருக்கான், வந்துருவான். இப்ப பாத்துங்க பாத்துங்க பாத்துங்க. சரி,
இலையில எடுத்து வாங்கிக்கோங்க.
பயபக்தியா இருக்கீங்கன்னா விரதம் விட்டுருங்க, விரதம் விடுங்க. ஏய் வாங்கடா
இந்தா இலை சாமி,
சுகன் சுகன் வாங்க, விரதம் விடு.
அதனால ஒண்ணு இல்ல.
இல்ல இல்ல
கவினாங்க
இல்லை இல்லை இல்லை,
இந்தா வா, இந்த அரிசி தரேன்.
இனிப்பு ஜாஸ்தி.
இல்ல இல்ல,
லிசாக்கு தான் பிடிக்கும்.
சுகுண வாங்கிக்க. கவினே.
இந்த இடத்துல ஏன் நான் அவங்க பேசுகிறதெல்லாம் கட் பண்ணிட்டேன்னா, பாட்டு போட்டிருந்தாங்க. அந்த பாட்டு வந்து காப்பிரைட் சேனலில் வந்துடும். அதனால தான் நான் இதை கட் பண்ணிட்டேன். இது எங்கள் அண்ணன் வீடு. அண்ணன் வீட்டில் நல்லா பொங்க வச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அடுத்து எங்கள் தம்பி
என் தம்பி வீட்டு பொங்கல். தம்பி வீட்டு பொங்கல்ல வந்து எங்க அண்ணி, தம்பி ஒய்ஃபு, என் ஒய்ஃபு எல்லா பேரும் சேர்ந்து பொங்க வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டோம். பாருங்க, பொங்க வச்சுட்டு இருக்கோம். எங்க நைனா வந்து ரெடி ஆயிட்டாரு. அது பாருங்க, புலி வாகனம் இருக்கான். இது என் தம்பி வீடு.
இறக்க இலை இலை போட்டு
அங்க இருக்கிறது எங்க அண்ணன் வீடு. இது வந்து என் வீடு. உங்கள் Govindaraj, D T G S M G Govindaraj, Ayyappa YouTube channel. Okay.
கௌரி, நீயும் அங்கிட்டு தள்ளி போய் கிண்டுமா.
நாலு கிடக்கு ரெண்டு கிடக்குன்னு முதல் வீட்டுக்காரர் மடக்கிக்கடா.
கௌரி, உன் ரியாக்ஷன் இங்க வந்து விழுந்துருச்சு கௌரி.
இருக்கு இருக்கு இலை.
சோபா. உங்கள் கோவிந்தராஜ், சபரிமலை ஐயப்பனின் அதிதீவிர பக்தன். ஆ, இப்ப இப்ப காமி மணி, உனக்கு ஒரு அடமொழி பழிச்சுக்க மணி. என்ன வச்சுக்கிற? வாங்கடா வாங்கடா வாங்கடா.
Happy Happy
ஆ, இரா, புலி வாகனம் காமிச்சுக்கலாம், புலி வாகனம் காமிச்சுக்கலாம். இது புலி வாகனன், புலி வாகனன். இது வந்து எங்க தம்பி வீடு, தம்பி வீடு. இது வந்து என்ன- என்னோட வீடு, என்ன- என்னோட வீடு. இதே இது எங்க அண்ணி வீடு. பாத்தீங்கன்னா சல்லுன்னு போகணும். பாத்தீங்கன்னா லாங்ல இருக்கு. அங்க லாஸ்டா தெரியும் பாருங்க, அங்க இருக்கு பாருங்க. அந்த வீடு தான் புது வீடு, எங்க அண்ணி வீடு, எங்க அண்ணன் வீடு அது.
இந்தா சாமி.
ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எங்க அம்மா ஊட்டிட்டு இருக்காங்க, அருமையா ஊட்டிட்டு இருக்காங்க. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். அது நைனா, எ- என்ன நைனா, எங்க அப்பா ஊட்டிட்டு இருக்காரு. அருமை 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 அருமை. ஆ நைனா, எனக்கு எனக்கும் ஊட்டி விட்டுருந்தேன். இன்னொரு வீடியோ ஓடிட்டு இருக்கு நைனா. ஓ ஆ ஆ ம் ம் ஆ ம் ம்
வா தம்பி, அங்கிட்டு மணிகண்டன் அங்கிட்டு ஓடி.
தனியா ஊட்டிக்க ஊட்டிக்க ஊட்டிக்க. ம் ம் எங்க கூட்டு குடும்பம் இது, கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பம்
எல்லாரும் எல்லாத்தையும் கூட்டு குடும்பம் தான் கடவுள்.
இது, கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பம். எங்க சபரிமலை ஐயப்பன் யாருக்கும் குறை வைக்காம ஆளாளுக்கு ஒரு வீட்டை அருமையா கட்டி கொடுத்துட்டாரு. அருமையான வீடு. ஒவ்வொருத்தரும் இந்த ஊர்லயே ஒவ்வொரு வீடும், எங்க வீடு பயங்கரமான ஃபேமஸா இருக்கும், எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு டாப்லயே கட்டி கொடுத்துட்டாரு. நல்லா வச்சிருக்காரு. என் உயிருக்கு மேலான என் சபரிமலை ஐயப்பன் நல்லா வச்சிருக்காரு. எப்பயுமே எங்க கூட இருப்பாரு, நல்லா வச்சிருப்பாரு. ஏன்னா எங்க நைனா வந்து ஐயப்ப சாமியோடைய அஹ், குருசாமியா இருந்தவர்.
இப்போ நான், என் செல்ல தம்பி செல்வம், எங்கள் செல்ல அண்ணி மணிகண்டன் எல்லா பேருமே சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து கார் ஓட்டினேன். அதில் எங்கள் அண்ணன் பசங்க, தம்பி பசங்க, என் பசங்க எல்லா பேரும் இருந்தாங்க. சும்மா ஜாலியாக பயங்கரமான ஒரு ஸ்பீடில் காரை ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு கட்டமாக நாங்கள் பாட்டு போட்டிருந்தோம். விஜய் பாட்டு எல்லாம் போட்டு சும்மா தெறிக்க விட்டு விட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். அதனால் வந்து சரி காப்பிரைட் சேனலில் வந்துடும் அப்படின்னுங்கிறனால தான் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சும்மா மெர்சலாக பயங்கரமாக நாங்கள் பொங்கலை கொண்டாடிட்டு இருந்தோம். எங்கள் அண்ணன் முன்னாடி உட்காந்துருந்தான், என் தம்பி வந்து பின்னாடி உட்காந்துருந்தான். பசங்க எல்லாமே நின்றுட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு சும்மா எங்கள் ஊரில் நாங்கள் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இருந்தோம். இது வந்து எங்களுக்கு
அப்பப்போ விசேஷத்தில் தான் கொண்டாடுவோம், விசேஷத்தில் தான் வருவோம். அதனால் வந்து நாங்கள் வரும்போது ஜாலியாக இருந்துட்டு போவோம். அவங்கவுங்க ப்ரொஃபஷனல் ஜாப்பில் வேலை பார்க்குறாங்க, அது உங்களுக்கே தெரியும். நாங்கள் எல்லாமே காமிச்சிருக்கேன் முன்னாடியே. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்பீடே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது நூற்றம்பது ஸ்பீடு போகும்போது அவங்கெல்லாம் பயந்தே போயிட்டாங்க, என்னடா அந்த அளவுக்கு ஸ்பீடு ஓட்டுறியே அப்படின்னுங்கிற மாதிரி. எல்லாத்துக்கும் காரணம் என் சபரிமலை ஐயப்பன். என் உயிருக்கு மேலான சபரிமலை ஐயப்பன் என் கூட இருக்காரு அப்படின்னுங்கிறத நான் உணர்ந்த தருணம்லாம் நிறையா இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. ஏன்னா நல்ல ஸ்பீடு போனேன், இவ்வளோ பேர் மத்தியில் இவ்வளோ ஸ்பீடாக நான் போனேன் அப்படின்னுங்கிறதெல்லாம். ஏன்னா கிட்டன்ஸில் தான் கார் வாங்கினேன். கார் வாங்கியே ஒரு ஒரு மாதம் கூட ஆகலை. கிட்டன்ஸில் கார் வாங்கி இந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓட்டி இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேனுங்கும் போது ஸ்பீடு போகாதீங்க. ஆனால் சீட்டு பெல்ட்டு முக்கியம். சீட்டு பெல்ட் இல்லாமல் கார் ஓட்டாதீங்க. சீட்டு பெல்ட்டு முக்கியம். ஸ்பீடும் அதிகமாக போகாதீங்க. இது ஒரு இதுக்காண்டி நாங்கள் ஒரு எமர்ஜென்சிக்காண்டி கொஞ்சம் வேகமாக போயிடலாம் அப்படின்னு. ஏன்னா பொங்க வச்சுட்டு இருந்தாங்க வீட்டில், அதுங்காட்டி போகணுமே, இந்த பழங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு போகணுமேனு தான் ஸ்பீடு போனது. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்.
எங்கள் வண்டியருப்பசாமி கோயிலுக்கு நாங்கள் தை திருநாள், ஆமாம் பொங்கல் திருநாளில் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து எங்கள் கருப்புசாமி நாங்கள் கும்பிட்டோம். எங்கள் கருப்புசாமி குலதெய்வம் கருப்புசாமி, அதுவும் வண்டியருப்பசாமி என் வண்டியிலே எழுதியிருக்கோம். இங்கே ட்ரெயினே நிப்பாட்டின சக்தி வந்து எங்கள் கருப்புசாமிக்கே உள்ளது, எங்கள் தெய்வம். பாருங்க பாருங்க பாருங்களா. தனியா எந்திரிச்சுக்கையா. என்னோட மனைவி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் வெளியில தான் நிற்கணும், உள்ளே யாரும் வரக்கூடாது. எங்கள் ஊர் தெய்வம் எங்கள் கருப்புசாமி. குழந்தைகள் மட்டும்தான் இங்கே உள்ள அலோடு. அந்த அளவுக்கு சக்தி அதிகம் எங்க கருப்புசாமி அவரு. இப்ப நாங்க எங்க வண்டியிருப்பசாமி கோயிலுக்கு குடும்பத்தோடையும் எங்க அண்ணன் பசங்க தம்பி பசங்க எல்லா பேருமே போயிட்டு இப்ப வந்து நாங்க பாத்துட்டு வந்துட்டோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்கடா. எங்க ஹாப்பி பொங்கலை சும்மா மெர்சா பயங்கரமா நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். எங்க பொங்கல், அதனால எங்களுக்கான பொங்கல்ங்கிறதுனால நாங்க அற்புதமா கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப நாங்க மூவ் பண்ணி போயிட்டு இருக்கோம். Wish you happy Pongal.
Wish you happy Pongal.
Wish you happy Pongal. Wish you happy Pongal சொல்லுங்க.
Wish you happy Pongal.
ஏ பாருங்க பாருங்க, பின்னாடி பாரு, ஏ பாரு. அனைவருக்கும் விஷ் you happy Pongal.